அட வாங்க வாங்கப்பா, எப்படி இருக்கீங்க? என்ன திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
அம்மா, ராகுல பார்த்துட்டு போலான்னு வந்தோம். ராகுல் 2 நாள் லீவ் எடுத்திருக்கான்ல, அதான் சும்மா அவனையும் பிந்துவையும் பார்த்துட்டு போலான்ட்டு வந்தோம்.
ராகுலும் பிந்து உள்ளதா இருக்கிறாங்க. இருங்க, நான் போய் வர சொல்றேன்.
கனி, ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள என்ன பண்ணுவாங்க?
அவங்க ரெண்டு பேரும் வருவாங்கல்ல, நீயே கேளு, தெளிவா விளக்கமா சொல்லுவாங்க. ராகுலே, ராகுல் கண்ணா, கொஞ்சம் இங்க வாத்தா.
சொல்லுங்கம்மா.
அப்பா, ரமேஷுமே கனியும் வந்திருக்கிறாங்க, போய் பாருங்க. உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கணுன்னு தான் அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
டே மச்சான், என்னடா திடீர்னு என்ன பார்க்க வந்திருக்க? ஏன்டா உன்னை பார்க்க நாங்களாம் வரக்கூடாதா என்ன? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை மச்சான். ஒருவேளை நீ வசுந்தலாவை தேடிதான் இங்க வந்தியோன்னு நினைச்சேன்.
ரமேஷ், உங்க ஒய்ஃப் பேர் கோமதி தானே? ராகுல் எதுக்கு வசுந்தலான்னு சொல்றான்?
அது எனக்கும் தெரியலம்மா. யாரோட அது வசுந்தலா? எதுக்கு அந்த பொண்ணை பத்தி எங்கிட்ட கேக்குற? அட ஆமாண்டா, உனக்கு தெரியாதுல்ல, அவ என் கிளாஸ்மேட்டு. நானும் அவளும் ஒன்னாதான் படிச்சோம். அவ நம்ம ஆஃபீஸ்ல ஏதாவது வேக்கன்ட் இருக்கான்னு கேட்டா, அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். வேற ஒன்றும் இல்லடா. ஓ அப்படியா?
கனி, ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சும்மா உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் உடனே கிளம்பி வந்துட்டோம். பிந்து, நீ வேலைக்கு வருவியா? வருவேன் கனி, ஒரு 2 நாள் லீவ் வேணும். மூணாவது நாள் என்ன தேப்பு முடிஞ்ச உடனே ஆஃபீஸ் வந்துடுவேன். சரிடி, அதான் நான் கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். சரி, நாங்கள் கிளம்புறோம். ஏய் இருங்க, சாப்பிட்டு போகலாம். வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடாம போறீங்களா? நாங்கள் என்ன பக்கத்தில் தானே இருக்கோம், ஆஃபீஸ் நீ வருவல்ல, அப்படியே வீட்டுக்கு வரோம். சரியா ராகுல், நாங்கள் கிளம்புறோம்.
சரி மச்சான், நானும் கிளம்புறேன். சரிடா. சரி கனி.
கையை விடுடா, எதுக்கு இப்போ கையை பிடிக்கிற? யாராச்சும் வந்துட போறாங்க, முதல்ல என்ன விடு.
என்னாச்சுடி, ஜாலியா தானே இருந்த, அதுக்குள்ள ஏன் மூஞ்சி இப்படி மாறுது?
இல்லை, நான் இன்னும் ஆஃபீஸ் போகிறத பற்றி அத்தைட்ட பேசவே இல்லை. அத்தை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே.
ஒன்றும் கவலைப்படாத, எங்க அம்மா சரின்னு தான் சொல்லுவாங்க. ஹாப்பியாரு.
கேட்டால் தானே தெரியும். அவங்க சரின்னு சொன்னால் எனக்கும் சந்தோஷம்தான்.
ஏண்டி ஆஃபீஸ் போயிட்டு வரக்கு இவ்வளோ நேரமா? இப்போதான் உனக்கு ஆஃபீஸ் முடிஞ்சுதா என்ன? இல்லைம்மா, நான் பிந்து பார்த்துட்டு வந்தேன். அவ கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, தனியாக இருப்பா. அதனால தான் அவளை போய் பார்த்துட்டு நானும் ரமேஷும் இப்படியே வந்துட்டோம். அவங்க வீட்டுக்கெல்லாம் எதுக்கு போற? அந்த அக்கா பற்றி உனக்கு தெரியும்ல, தேவையில்லாம சண்டைக்கு நம்மகிட்ட வந்து நிற்பாங்க. அந்த புள்ள முதலே வாய் ஓவரு. நீ தேவையில்லாம அந்த புள்ளகிட்ட எல்லாம் பேச்சு வச்சுக்கிட்டு இருக்காத.
அவளை எதுக்கு இப்ப நீ திட்டிக்கிட்டு இருக்க? அவ என்ன அவ ஃப்ரெண்டை தான் போய் பார்த்துட்டு வந்தா, இதுல என்ன தப்பு இருக்குது?
ஆமா ஆமா, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவ வயசுல இருக்க பிள்ளைகள்லாம் கல்யாணம் ஆகி 2 குழந்தைக்கு அம்மா ஆயிடுச்சு. இன்னும் இவளுக்கு மாப்பிள்ளையே வாக்க ஆரம்பிக்கல. எதை கேட்டாலும் நான் படிக்கணும், வேலைக்கு போகணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு பேசிக்கிட்டு இருக்கா. நீங்க அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்துடுறீங்க. அம்மா, இப்ப என்ன நடந்துச்சுன்னு நீ அப்பாவை திட்டிட்டு இருக்க? நான் போய் பிந்து பார்த்துட்டு வந்தேன், அவ்வளோதானே? இதெல்லாம் ஒரு விஷயம் பேசிட்டு இருக்க. பிந்துக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு. அவளும் நானும் ஒன்னா தானே படித்தோம். அவளுக்கு என்ன 2 குழந்தையா இருக்கு? ஜானகி உங்க கூட தானே படிச்சா? அவளுக்கு இப்ப 2 குழந்தை தானே இருக்குது.
ஆமாமா, அந்த புள்ள 12வது முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிச்சு, குழந்தை பிறந்துருச்சு. ஆனா என் பொண்ணு அப்படியா?
நீங்க முதல்ல பேசாம உள்ள போறீங்களா? ஏன்டி இப்படி பண்ற? நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? அம்மா, எனக்கு எல்லாம் புரியுதுமா. கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா. நான் ப்ரமோஷன் கிடைச்ச உடனே சொல்றேன். நீங்க மாப்பிள்ளை பாருங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன். சரியா? என் செல்ல அம்மா இல்ல, ப்ளீஸ்மா, எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்குங்களேன். என் அம்மானா அம்மா தான். இந்த பொண்ணு என்னதான் பண்றதோ.
ஹனி, என்னாச்சு ஹனி உனக்கு? ஏன் இப்படி மூஞ்சி வச்சிட்டு இருக்க? எல்லாம் சரியா தானே இருக்கு. தம்பிக்கு வேலை கிடைச்சிருச்சு, அவனும் வேலைக்கு போறான். ஆனா நீ எதுக்கு கவலைப்படுற இன்னும்?
நான் கவலைப்படலைங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா கொழுந்தனாரு நல்லா வேலைக்கு போறாரு. இனிமேல் அவனை வேலை வெட்டி இல்லைன்னு ஒருத்தர் சொல்ல முடியாதுல்ல.
என் தம்பி மேல என்னை விட அதிகமா நீ தான் பாசம் வச்சிருக்க ஹனி.
மாமா, இது பாசம் இல்லை, இது வந்து ஒரு அம்மாவோட அன்பு. நான் அவருக்கு அண்ணி மட்டும் இல்லை, அம்மாவும் தான். அவரோட வாழ்க்கையை பத்தி கவலைப்பட வேண்டிய எல்லா உரிமையும் எனக்கு இருக்குல்ல. என்னைக்கு நான் உங்களை கல்யாணம் பண்ணணும் அப்ப இருந்து அவர் எனக்கு மொத புள்ளதான். என்ன மாமா அப்படி பாக்குறீங்க என்ன?
இல்ல, தேனி இப்படி எல்லாம் பேசுவாளான்னு நான் யோசிச்சு பார்த்தேன்.
<laughs> போங்க மாமா.
சரி, நாம எங்காலும் வெளியே போயிட்டு வருவோமா?
இல்லை வேண்டாம், அத்தை திட்டுவாங்க. அதிகமாக எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
நீ ஹாஸ்பிட்டல் போகணும்ல, அப்ப வெளியே வந்துதான் ஆகணும். இன்னைக்கு செக்கப் போயிட்டு அப்படியே நம்ம வெளியே போயிட்டு வருவோம்.
ஆ சரி மாமா.
சரி, நீ கிளம்பி வா, நான் அம்மாட்ட போய் சொல்லிட்டு வெயிட் பண்றேன்.
ம். இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் எப்படி கிளம்புவேன்?
சரி, நான் போறேன், சீக்கிரம் வா. அம்மா.
ஏன் தம்பி இங்க வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற? தோட்டத்துக்கு போகலையா?
இல்லம்மா, இன்னைக்கு தேனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும், செக்கப்புக்கு வர சொல்லியிருக்காங்க. அதான் நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
செக்கப் வர சொல்லியிருக்காங்க, ஒரு வளமை கூட எங்கிட்ட சொல்ல காணா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறா? 2 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் உண்டாயிருக்கிறா, கொஞ்சம் கூட பொறுப்பே பத்தலையே இவளுக்கு.
அம்மா, இப்பதான் ஸ்கேன் பண்ணி பார்க்க வர சொன்னாங்க. நார்மல் ஸ்கேன் தானே, நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுறோம்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வரோன்னு. ஆஸ்பத்திரி போயிட்டு நேரு வீட்டுக்கு வாங்க, அங்க இங்கேயும் சுத்த வேண்டாம் வண்டியில.
சரிம்மா, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
2 வருஷம் ஆகி இப்பதான் உண்டாயிருக்கிறா, இன்னும் அந்த விளையாடுத்தன போக மாட்டேங்குது. மாமா, நம்மளுக்கு ஆம்பளை புள்ள உறக்குமா பொம்பளை புள்ள உறக்குமா?
எது பிறந்தா என்ன, நல்லபடியா இருந்தா சரி.
எனக்கு உங்களை மாதிரி ஒரு ஆம்பளை புள்ள தான் வேணும். என்ன மாமா அப்படி பாக்குறீங்க? நிஜமா தான் சொல்றேன், எனக்கு உங்களை மாதிரி தான் ஆம்பளை பையன் வேணும்.
வீட்டுக்கு 2 ஆம்பளை பையன் இருக்கோம், நானும் என் தம்பியும். நம்மளுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தாதான் நல்லா இருக்கும். நீ சொன்னதும் நீ அதுக்குள்ள மறந்துட்டியா? உனக்கு தான் உன் கொழுந்தனாரு மொத பையன் சொன்னியே.
ஆமா, நான் எப்ப இல்லைன்னு சொன்னேன்? அவரு எனக்கு மொத புள்ளதான். அதுக்குன்னு எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஆசை இருக்கும்ல. எனக்கு ஆம்பளை பையன் தான் பிறக்கும்.
நீ என்னமோ சொல்லு, ஆனா எனக்கு உன்ன மாதிரி ஒரு ஏஞ்சல் தான் வேணும்.
மேடம், நாங்க டாக்டரை பார்க்கணும்.
செக்கப்க்கு வந்திருக்கீங்களா?
ஆமாம் மேடம், இன்னைக்கு ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்னு வர சொல்லியிருந்தாங்க, அதனால தான்.
எங்க ரிப்போர்ட்டை கொடுங்க பாப்போம். சரி, உள்ள போய் வெயிட் பண்ணுங்க.
Okay madam.
ஹனி, இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு வந்த, திடீர்னு என்ன உன் மூஞ்சி இப்படி இருக்கு?
இல்லை, அன்னைக்கு ஸ்கேன் பார்த்தப்போ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு திடீர்னு மறுபடியும் வர சொல்லியிருக்காங்களா? அதான் எனக்கு பயமா இருக்கு மாமா.
இதுல பயப்பட என்ன தேனு இருக்கு? நீ பயப்படாத. நீ பயந்தேன்னா நம்ம குழந்தையும் பயப்படும்ல. நீ தைரியமா இருக்கணும், சரியா?
ம் சரி.
மூஞ்சி இப்படி வச்சுட்டு சொல்லாத, நல்லா சிரிச்சுக்கிட்டு சொல்லு பார்க்கலாம். சொல்லுடா தங்கம்.
ம் சரி மாமா, நான் தைரியமா இருப்பேன். மேடம் வாங்க மேடம், டாக்டர் கூப்பிட்டாங்க. டாக்டர், குழந்தை நல்லா இருக்குல்ல?
நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கீங்க. நல்லா சாப்பிட்றீங்களா இல்லையா?
டாக்டர், நான் நல்லா தான் சாப்பிட்றேன். ஆனால் நான் ஏன் வீக்காக இருக்கேன்னு எனக்கே தெரியல.
நல்லா ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க, எக்கு எல்லாம் நிறையா சேர்த்திக்கோங்க. கீரையெல்லாம் அடிக்கடி எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. சரி, நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் கூப்பிட்றேன்.
ம் ஓகே டாக்டர்.
கனி, என்னாச்சு? ஏன் சோகமா இருக்க?
டாக்டர் வெயிட் பண்ண சொல்லியிருக்காருங்க.
அதுக்கெல்லாமா சோகமா இருப்ப?
இல்லை, அது நான் ரொம்ப வீக்காக இருக்கேன்னா நல்லா சாப்பிட சொன்னாங்க.
தேனு, எதுக்கு நீ இப்படி அழுதுட்டு இருக்க? என்னாச்சு? எல்லாம் நார்மலா தானே இருக்கு?
எனக்கு தெரியலங்க, டாக்டர் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. 2 வருஷத்துக்கு அப்புறம் நான் ஆசைப்பட்டது இப்பதான் கிடைச்சிருக்கு. ஆனா எனக்கு பயமாவே இருக்குங்க.
முதல்ல அழாத தேனு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நார்மலா தான் இருக்கு. அப்படி இருந்தா டாக்டர் உன்கிட்டயே சொல்லியிருப்பாங்கல்ல. நீ முதல்ல தைரியமா இரு, அழாத ஃபர்ஸ்ட். அட கடவுளே, என்னோட குழந்தைக்கும் என்னோட தேனுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது. ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்.